விலங்குகள் இந்த உலகத்தில் உயிர் வாழ்வதற்கு தேவைப்படுற ரொம்பவே முக்கியமான விடயம் என்றால் உணவை சொல்லலாம். உணவுக்கான போட்டி அதிகரித்து கொண்டு வரதுனால ஒவ்வொரு நாளும் ஒரு விலங்கு தனக்கு தேவைப்படுற உணவை எப்படியோ தேடி சாப்பிட வேண்டிய கட்டாயம் உள்ளது. அதுலேயும் சில விலங்குகள் ரொம்பவே பிரமிக்கத்தக்க விதத்தில் அதோட இரையை வேட்டையாடி சாப்பிடக்கூடியதாம். அப்படிப்பட்ட சில விலங்குகள் பற்றியும் அதோட சுவாரஸ்யமான வேட்டையாடும் முறை பற்றியும் இந்த காணொலியில பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஃப்ராக்ஃபிஷ் மீன்களோட குடும்பத்தில் ஒன்றாக இருந்தாலும் பார்க்குறதுக்கு சாதாரணமாக ஒரு மீனை போல இருக்காது. நீளமானது, குறுகியது, வட்ட வடிவமானது என்று இது வாழ்ந்து வார இடத்தை பொறுத்து வித்தியாசமான அளவுகளையும் நிறங்களையும் தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடியதா. இந்த மீன்கள்ல 90% மீன்கள் ஆழமற்ற நீர்நிலைகள்ல அதிகளவு கடல் பாசி காணப்படும் இடங்களையே வாழக்கூடியது. சாதாரண மீன்களை போல நீரில் நீந்தாம அதோட துடுப்புகளை அசைப்பதன் மூலமா கடலுக்கு அடியில் தரையில் ஒரு இடத்துல இருந்து இன்னுமொரு இடத்துக்கு நகரக்கூடியதா. இவ்வளவு சிறப்பியல்புகளை வச்சிருக்கும் இந்த ஃப்ராக்ஃபிஷ் மீன்களோட வேட்டையாடும் திறமையும் நம்மளை கண்டிப்பா ஆச்சரியப்படுத்தக்கூடியது. இந்த ஃப்ராக்ஃபிஷ் மீன்களோட உருமாறக்கூடிய தன்மையை ஆய்வாளர்கள் அக்ரஸிவ் மிமிக்ரி என்ற பேர்ல சொல்றாங்க. பாக்குறதுக்கு எறா போல இல்லனா புழு போல தெரியும். இது எஸ்கா என்ற பேர்ல சொல்லப்படுகிறது. அதாவது ஃப்ராக்ஃபிஷ் அதோட மேல்தாடை பகுதியோட இணைந்துள்ள எஸ்காவை அசைத்து ஒரு இரையை போல காட்டிக்கொள்வதனால ஃப்ராக்ஃபிஷ் அதோட இரையை தன்னோட பக்கத்துக்கு வர செய்யுமா. இரை ரொம்பவே அருகில் வந்த பிறகு தன்னோட வாயை அகலமாக விரித்துக் கொள்வதன் மூலமா இரையை விழுங்கி விடுகின்றது. சொன்னா நம்ப மாட்டீங்க, ஒரு ஃப்ராக்ஃபிஷ் அதோட உடலின் கனவளவை விடவும் 12 மடங்கு அளவு அதிகம் கொண்ட கனவளவு பொருட்களை அதன் வாயுள் எடுத்துக்கொள்ளக்கூடியது. இதுல இரை, தண்ணீர், மணல், சில சமயங்கள்ல அழுக்குகளையும் வாயினுள் எடுத்துக்கொள்ளுமா. இந்த ஃப்ராக்ஃபிஷ் மீன்கள் ஒரு இரையை வேட்டையாடுவது சில மில்லி செகண்ட் நேர இடைவெளிகளில் நடைபெறுவதனால வெறும் கண்ணால் நேரடியாக இதை பார்க்கிறது முடியாத காரியம்தான். உடம்புல இருந்து சில அதிர்வுகளை பிறப்பிக்கக்கூடிய தன்மை கொண்டிருப்பதனாலையும் இரவிலும் இந்த ஃப்ராக்ஃபிஷ் மீன்கள் வேட்டையாடும் வேலையை சிறப்பாகவே செய்யக்கூடியது. பூமியில வாழ்ற மிகப்பெரிய திமிங்கிலங்கள்ல ஹம்பேக் திமிங்கிலங்களும் ஒன்று. அப்படிப்பட்ட திமிங்கிலங்கள் அதோட உணவை வேட்டையாடும் முறை ரொம்பவே வித்தியாசமானது. 16 மீட்டர் நீளம், 25 தொடக்கம் 30 டன் எடை வரை வளரக்கூடிய இந்த திமிங்கிலங்களுக்கு அதோட இரையை பிடிப்பதற்கு பற்கள் காணப்படாததோடு அதற்கு பதிலாக பாலின் தட்டுக்கள் என்று சொல்லப்படும் இந்த மாதிரியான உடல் பாகம் காணப்படுமா. இதன் மூலமா இரையை வடிகட்டி உண்ணக்கூடியது. இதற்காக ஆழ்கடல்கள்ல ஹம்பேக் திமிங்கிலங்கள் ஒரு யுக்தியை கையாளுகின்றது. அதாவது 2 இல்லனா 2க்கு மேற்பட்ட திமிங்கிலங்கள் கூட்டமா சேர்ந்து கடலில் வாய் குமிழ்களை உண்டாக்குமா. பெருமளவான வாய் குமிழ்களை உருவாக்குவதனால அந்த வாய் குமிழ்களை சிக்கிக்கொள்ளும் எறா போன்ற சிறிய கடல்வாழ் இரைகளை வடிகட்டி ஹம்பேக் திமிங்கிலங்கள் உண்ணக்கூடியது. ஒரு திமிங்கிலம் கிட்டத்தட்ட 40 மீட்டர் நீளம் கொண்ட வளிக்குமிழ் பொறிய ஆழ்கடலில் உண்டு பண்ணக்கூடியது. ஸ்டுவாட் இல்லனா சோட் டெயில் வீசல் என்று சொல்லப்படுகின்ற இந்த விலங்குகள் அதிகபட்சமா 30 சென்டிமீட்டர் வரைக்கும் வளரக்கூடிய ஒரு பாலூட்டி விலங்காக சொல்லப்படுகின்றது. மாமிச உண்ணி விலங்கான இது பறவைகள், பறவைகளோட முட்டைகள், முயல், எலி போன்ற விலங்குகளை உணவாக உண்ணக்கூடியதா. இந்த விலங்குகள்ல உள்ள ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு விடயம்னா அது அதோட இரையை வேட்டையாடி பிடிக்கும் யுக்தியை சொல்லலாம். பொதுவா இந்த ஸ்வாட்கள் அதோட இரையை கண்டதும் துள்ளி குதித்து நிலத்தில் விழுந்து புரண்டு நடனமாடுவது போல வித்தியாசமாக நடந்து கொள்ள ஆரம்பிக்குமா. இது நம்ம ஊர்களில் குரங்குகளை வச்சு வித்தை காட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஸ்வாட்கள் நடந்து கொள்ளக்கூடியது. அதோட இரையான பறவைகளோ இல்லனா முயல்களோ கவனச்சிதைவு ஏற்பட்டு இந்த ஸ்வாட்களோட நடவடிக்கைகளை தன்னை மறந்து பொறுமையா பார்க்க ஆரம்பிக்குமா. இரை தன்னை கவனிப்பதை அறிந்து கொண்ட ஸ்வாட்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இரையை நோக்கி நடன அசைவுகளோட தரையில் உருண்டு கொண்டு நெருங்கி செல்லுமா. எப்போ ஸ்வாட் இரைக்கு அருகில் நெருக்கமா செல்லுமோ அப்போ தாவி குதித்து இரையோட பின்பக்க கழுத்தை கடித்து அந்த விலங்கு இறக்கும் வரைக்கும் அங்கேயே இருக்குமா. குறிப்பா இந்த விலங்குகளுக்கு முயல்களே அதிகமாக இரையாகுவதோட ஒரு ஸ்டுவாட் விலங்கு அதோட எடையை விடவும் 10 மடங்கு அளவில் பெரிய முயல்களை கூட வேட்டையாடக்கூடியது. வேட்டையாடி விலங்குகளை பற்றி பேசுகிறப்போ சிலந்திகள் கண்டிப்பா தவிக்க முடியாத ஒன்று. அதுலயும் ட்ராப்டோர் ஸ்பைடர் என்ற இந்த வகையான சிலந்திகளை சொல்லலாம். வாழ்க்கை காலத்துல மற்ற சிலந்திகளை போல இல்லாம ஒரு குழாய் போன்ற பொந்து அமைத்து அதற்குள் இருந்து கொண்டே இவை வாழக்கூடியதான். இதுலயும் சாதாரண ட்ராப்டோர் சிலந்திகள் அதோட குழாய் போன்ற வாழிடத்தை மூடிக்கொள்ள இப்படிப்பட்ட மூடிகளையும் உருவாக்கி கொள்ளும். ஆனா ரொம்பவே அரிதான டிராவின் ட்ராப்டோர் சிலந்திகள் அதோட வாழிடத்தை அதோட தட்டையான மூடி போன்ற உடல் பாகம் மூலமே மூடிக்கொள்ளுகின்றது. பெண் டிராப்டோர் சிலந்திகள் தான் தன்னை தனிமைப்படுத்தி கொண்டு குறைந்தது 20 வருடங்களாவது இந்த வாழிடத்தில் இருந்து கொண்டே வேட்டையாடி சாப்பிட்டு உயிர் வாழக்கூடியதா. இரவு நேரங்களில் இரைக்காக காத்திருக்கும் சிலந்திகள் இரையோட அதிர்வு மூலமா அவை தன்னோட வாழிடத்துக்கு அருகில் நிற்பதை புரிந்து கொள்ளுமா. இதனால வாழிடத்தை விட்டு எகிரி குதித்து சிலந்தி இரையை பிடித்து கொண்டு மறுபடியும் அதோட வாழிடத்துக்குள் போய் மூடிக்கொள்ளுகின்றது. தரையோட நிறத்துக்கே இருக்கும் இதோட வாழிடம் இலகுவாக மனிதர்களாலோ இல்லனா எதிரி விலங்குகளாலோ கண்டுபிடிக்க முடியாத ஒன்றும் கூட. இந்த ட்ராப்டோர் சிலந்திகள் சிறிய பூச்சிகள் மட்டுமில்லாம தவளைகள், சிறிய மீன்கள், எலிகள், பாம்புகளோட குட்டிகளை கூட வேட்டையாடி உண்ணக்கூடியது. இந்த மாதிரி தன்னோட வாழிடத்தை மூடிக்கொள்வதனால இனப்பெருக்க காலங்கள்ல தன்னையும் தன்னோட முட்டைகளையும் எதிரி விலங்குகளிடமிருந்து இந்த சிலந்திகள் காப்பாற்றிக் கொள்ளக்கூடியது. தென் அமெரிக்க ஆறுகளில் குறிப்பாக சொன்னால் அமேசன் நதியில் வாழக்கூடிய பிரன்கா என்று சொல்லப்படும் இந்த மீன்கள் உலகத்தோட ஆபத்தான மீன்களில் ஒன்றும் கூட. 15 அங்குல நீளம், 1.5 கிலோ தொடக்கம் 3 கிலோ எடை வரைக்கும் வளரக்கூடிய இந்த மீன்கள் அதோட பலமான தாடைகள் மூலம் இரையை ரொம்பவே குறுகிய நேரத்தில் தாக்கக்கூடியது. மீனோட இரண்டு பக்கங்களில் காணப்படுற விசேடமான சென்சர்கள் மூலமா இரையினால் நீரில் மீது ஏற்படுத்தப்படும் சிறிய அதிர்வை கூட இது உணர்ந்து கொண்டு வேட்டையாடக்கூடியது. இது மட்டும் இல்லாம இந்த மீன்கள் இரத்த வாடையை இலகுவாக மோப்பம் பிடித்து விடக்கூடியதனால இரை இருக்கும் திசையை இலகுவாகவே தெரிந்து கொள்ளக்கூடியதா. சிறிய எறாக்கள், மீன்கள், நீரின் மேற்பரப்புக்கு வந்து விழும் பூச்சிகள் போன்றவற்றை வேட்டையாடி சாப்பிடக்கூடியது. இரத்த வாடையை இலகுவாக மோப்பம் பிடிக்கக்கூடியதாக இருப்பதனால நீரில் நீந்தும் பறவைகள், விலங்குகள் மற்றும் மனிதர்களை கூட இந்த மீன்கள் தாக்கக்கூடியது. ஜூனிஸ் அப்ரோட்டிடோயிஸ் இல்லனா பெந்திக் பிரிஸ்டல் போம் என்று சொல்லப்படும் இந்த புழு சூடான கடல் நீரில் வாழக்கூடியது. அட்லாண்டிக் சமுத்திரத்தில் அதிகம் பார்க்கக்கூடிய இந்த புழுக்கள் 4 அங்குலம் முதல் 10 அடி நீளம் வரைக்கும் வளரக்கூடியது. பொதுவாகவே கடலின் தரையில் குழி தோன்றி தலையை தவிர்ந்த உடலின் மற்ற பகுதிகள் முழுவதையும் தரைக்கு கீழ் குழியினுள் வைத்திருப்பதோடு இரையை பிடிப்பதற்காக தலையை மாத்திரம் வெளியில் வைத்து இரைக்காக காத்து கொண்டிருக்கின்றது. இந்த புழுக்களோட தலையில் காணப்படும் இந்த அண்டனாக்கள் மூலமாக அருகில் இருக்கும் இரைகளோட அசைவுகளை இலகுவாகவே கவனித்துக் கொள்வதோட இரை அருகில் வந்ததும் அதோட உறுதியான வாய் மூலமா ரொம்பவே வேகமாக இரையை தாக்குகின்றதா. இதில் இரைகளோட உடல் துண்டுகளாக கூடிய சந்தர்ப்பமும் ஏற்படுமா. தன்னை விட அளவில் பெரிதாக உள்ள இரைகளை இந்த புழுக்கள் எப்படி கொல்லுகின்றது என்பது இப்பவும் ஆய்வாளர்களுக்கு குழப்பமான ஒன்றாகவே உள்ளது. சில ஆய்வுகள்ல இந்த புழுக்கள் இரைகளை தாக்கும் போது இரையை செயலிழக்க செய்யக்கூடிய ஒரு வகை விஷத்தை இரையின் உடலில் செலுத்தி விடுகின்றது என்றும், இரை செயலிழந்ததும் இரையை முழுவதுமாக விழுங்கி விடுகின்றது என்றும் சொல்லப்படுகின்றது. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. மறுபடியும் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.